தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சென்னையில் போட்டியிட முடிவு செய்தார். சென்னையில் போட்டியிட முடிவு செய்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டசபை தேர்தல். சென்னை என்பது ஒரு காலத்தில் திமுக கோட்டையாக இருந்தது. பின்பு அதிமுக காலூன்ற ஆரம்பித்தது. தற்பொழுது பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் உள்ளனர். திமுக கோட்டையும் கிடையாது, அதிமுக கோட்டையும் கிடையாது. தற்பொழுது சென்னையில் போட்டியிட ஒரு தலைவர் முடிவு செய்துள்ளார். அவர் வேறு யாரும் அல்ல, தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் vijay. Virugambakkam தொகுதியில் போட்டியிட முடிவு செய்துள்ளார். அவர் குடியிருப்பது நீலாங்கரை. ஆனால் சாலிக்கிராமத்தில் தான் அவர் பிறந்து வளர்ந்து நடிகராகி புகழேணியின் உச்சிக்கு போனார். ஆகவே சாலிக்கிராமத்தை சென்டிமெண்டாக அவர் பார்க்கிறார். சாலிக்கிராமம் உள்ளடக்கிய அந்த விருகம்பாக்கம் தொகுதியை அவர் தேர்வு செய்துள்ளார். விருகம்பாக்கம் தொகுதியில் தொழிலதிபர்கள், சினிமா பிரபலங்கள் வசிப்பதால் எளிதில் வெற்றி பெற்று விடலாம். விருகம்பாக்கம் தொகுதியில் நீண்ட நாள் வசிப்பதால் தொகுதி நிலவரம் தனக்கு அத்துப்படி என்று vijay கருதுகிறார். ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் சென்னையில் விருகம்பாக்கம் தொகுதியில் போட்டியிட உள்ளதாக தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவர் தேர்தலிலும் போட்டியிடலாம், அல்லது சிபிஐ விசாரணை கிடுக்குப்பிடியில் இருந்தால் தேர்தலில் போட்டியிடாமல் கூட போகலாம். அரசியலில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். தற்போது விருகம்பாக்கம் தொகுதியில் போட்டியிடப் போவதாக தகவல்கள் வருகின்றன.